வணக்கம், naamtv 365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
புஷ்பக் விமானம் ஏவுகணை வாகன சோதனை முயற்சி வெற்றி. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO Karnataka வின் சித்ரதுர்காவிற்கு அருகிலுள்ள சல்லகெரேவில் உள்ள புஷ்பக் ஏவுகணையின் RLV தரையிறங்கும் பணியை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியது. இந்த வெளியீட்டு விழாவில் ISRO தலைவர் சோமநாத் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புஷ்பக் ஏவுகணை வாகனம் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் புரட்சியை ஏற்படுத்துவதற்கான இந்தியாவின் மற்றொரு முன்னோடி முயற்சியை பிரதிபலிக்கிறது. மேலும் அதன் வெற்றிகரமான தரையிறக்கம் இந்த பயணத்தில் மற்றொரு படியை முன்னோக்கி குறிக்கிறது. முழு திட்டமும் சுமார் 100 கோடி ரூபாய்க்கு உருவாக்கப்பட்டது. ஓடுபாதையில் துல்லியமாக தன்னிச்சையாக தரையிறங்கியது என்று விண்வெளி அமைப்பு எக்ஸ் இல் பதிவிட்டுள்ளது.